என்ன மாத்திரையோ?
சைனான் ஒரு நாள் முடிச்சா சாப்பாடு கொடுக்கல. வெள்ளிக்கிழமை குடிக்கிறான், அப்படியே கம்படியை போட்டு மோரில் கஞ்சி கொண்டாந்து கொடுங்க.
ம் ம்
ஊர் எரியுது அம்மாவை எடுத்தது. வெள்ளிக்கிழமை கொடுக்கல, உடனே விட்டு அப்போ தானே சீக்கிரம் குடிக்கும். நாய்க்கு கூட போட்டு குடிக்கும், நாள் திங்க மாட்டான்.
ம் ம்
நாயில இன்னும் பசி அம்மா பட்டது ஊர் எரிச்சல்.
ம்.
இவங்கெல்லாம் நான் மூணு நாள் மூணுக்காக ஒன்று ஊற்றணும் தான் ஒட்டா குடிக்கும். அப்படி இப்படி
ஓ, இப்போ இதில் வந்து நீங்கள் சுண்டா வெள்ளையம் செத்தது, அதுக்கப்புறம் வந்து உங்கள் மீசை மாதையும் இப்போ சமீபத்தில் சேர்த்தது, அதுக்கு முன்னாடி முனியன் எப்படி செத்தது?
அதான் அந்த கண்டு வெடி பாம்பு வச்சாங்கல்ல பாலாறு.
பாலாறு. சரி,
இந்த வயிறாவுள்ள விடக்கூடாது, தம்பி பேச்சு தான். சுண்டா வெள்ளையனோட வயிறாவு அண்ணன் தம்பி யாரும் விடக்கூடாது. இந்த veerappan கேச்சல்
இல்லை பாலாறு குண்டு வெடிப்பு வந்து இருபத்தி ரெண்டு பேர் சாகுறாங்க.
சேர்த்தது. அதுக்கு அப்போ பின்னாடி பிடிச்சதான் இவங்கெல்லாம் கொண்டு போயிட்டு
ஓஹோ, அந்த அந்த கேஸில் பிடிச்சதா?
கேஸு அவனுக்கு இல்லை, பிடிச்சி போய் தூக்கிட்டு போய் சுட்டு விட்டாங்க.
இந்த அந்த வீரப்பனோட வம்சமே இருக்கக்கூடாதுன்னு அதில் ஒன்று இவர்.
கூடாது. ஆமாம், அந்த
ஓஹோ, நீங்கள் எப்படி தப்பிச்சிங்க? இதில் போலீஸ் இன்ஃபார்மராக இருந்தங்காட்டி தப்பிச்சிங்களோ?
நான் தான் ஃபர்ஸ்ட்லேயே பிடிச்சி போயிட்டாங்களே என்ன
சரி, உங்கள் முனியன் சாகும்போது உள்ளதா இருக்கிறீங்களா?
உள்ளந்தானே. நான் சுடும் போதெல்லாம் அப்பெல்லாம் எனக்கு சுட்டக்கூடிய ஆர்வம் இல்லை.
ஆஹா,
நானும் ஆரம்பத்திலேயே போயிட்டேன்.
அதை போயிட்டீங்க. ஆனால் முனியன் எப்போ செத்தது?
எனக்கு ஆ போய் நான் வர பக்கமாக தான் சுட்டது.
சுட்டதா? ஓஹோ, கண்ணி வெடியில்.
இந்த கன்னி வெடி செத்த சுட்டான். அப்போ தான் இவனுக்கு வீட்டில் இங்கேயே பிடிச்சதான்.
ஓஹோ, சரி. வீரப்ப செத்ததை ஒட்டி நிறைய சர்ச்சைக்கு போயிட்டே இருக்குது. veerappan வந்து என்கவுண்டர் பண்ணப்படல, தயிரில் விஷம் வச்சாங்க, மோரில் விஷம் வச்சாங்க, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. உண்மையில் அதில் என்னதான் நடந்துன்னு உங்களுக்கு தோணுது?
உண்மையில அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, மாத்திரை கொடுத்தது தான்.
மாத்திரைன்னா இது?
கம்மங்கஞ்சி மோர் மோர் சிலிப்பி இந்த ஆப்பா சீட்டியில் அந்த முதல்ல இருந்து veerappan நம்பிக்கிட்டு நான் போய் சொந்தம்தான், அவனும் ஒரு பங்காளி தான்.
ம், சரி சரி.
அதெல்லாம் இதெல்லாம் சொல்லக்கூடாது. மெகாராகம் வச்சது மோரில் தான்.
ம், ஓஹோ, மோரில் தான் வச்சது. மோர் குடிக்கிறது, சாப்பாடு இல்லை, மோர்.
மோர் கஞ்சி அது எப்படின்னா இது சொல்லிட்டா அவன் வந்து வெள்ளிக்கிழமை சாப்பாடு கொடுக்கல.
ம், ஆ, சரி.
அவனுக்கு ஏற்கனவே அம்மா வார்த்தது வீரப்பனுக்கு.
அம்மா வார்த்தை.
அம்மா வார்த்து அங்கே சின்ன அவங்க சொந்தக்கார பங்காளி வீட்டில் தான் படுத்துக்கிட்டு இருந்தது.
சரி.
நான் அப்போயெல்லாம் போலீஸுக்கார அடுத்தாங்கிறேன், எல்லாம் அங்கேயும் தான் இருக்குது.
veerappan கிடச்சிட்டாருன்னு சொல்கிறாங்களா? போலீஸுக்கு தகவல் வருதா?
ஆ அங்கே வந்து தகவல் இருக்குது, இங்கே தான் சாப்பாடு சுற்றிக்கிட்டு இருக்கிறான், அம்மா வாத்து இருக்குது, அம்மா போட்டிருக்குது.
ஆ, என்னன்னு? ஆ, ஓ, அம்மா போட்டிருக்குதுன்னு. ஆ,
அந்த இடம் வீடு இருந்தது சொல்லலை, நம்மளுக்கு தெரியும்.
தெரியல. ஆ ஆ
அது வந்து பத்து பதினஞ்சு நாளாக தண்ணி தெளிக்க வரைக்கும் அந்த இதை விட்டுட்டாங்க. அப்புறம் வெளியில் போயிட்டான். அங்கே போய் நாலு பேர் அங்கேயும் பக்கமாக ஆலங்காட்டில் உட்காந்துக்கிட்டு சாப்பாடு ஏதாவது சொந்த பந்தத்தில் கொண்டு போய் கொடுக்கறது. நான் பார்த்துக்கிறேன் பெரியப்பா அப்படின்னு தான் பங்காளியே தான்.
ஆ ஆ.
சரி, அவன் என்ன பண்ணிவிட்டான், ஒரு நாள் இந்த மாதிரி போலீஸ் பிடிச்சிக்கிச்சு, தமிழ்நாடு போலீஸ்.
ஆ. ஆ. யாரைய?
அந்த இந்த சாப்பாடு கொடுக்குறவங்க, ஏய் இந்த மாதிரி கொடுக்கணும், பிடிச்சி கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா ஏதாவது ஒன்று பண்ணி கொடுங்க, இல்லைன்னா உங்கள் குடும்பத்தையும் வம்சத்தையும் ஒழிச்சு போடுவோம்.
சரி. ம். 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 ம்.
அவர் கணக்கு தான் ஓயனுகள் என்னமா பேருப்பா அந்த இனிச்சு போட்டு அவர் தான் இதை பண்ணணும்.
ம். ம்.
எல்லா சனத்தங்களை வர சொல்லி அந்த மாத்திரை எல்லாத்துக்கும் கூட வச்சு எல்லாம் கண்ணை ஆப்ரேஷன் பார்க்குறோம், அங்கே அதெல்லாம் வர சொல்லி கர்நாடகா பள்ளிக்கூடத்தாண்டு விட்டு இந்த மாத்திரை கொடுக்கணுமே, இது மாதிரி ஐடியா பண்ணி அதெல்லாம் கொடுத்து மாத்திரை கொடுக்குறோம், உடம்பு பார்க்குறோம், கண்ணை பார்க்குறோம், அப்படி இப்படின்னு எல்லாம் கண்ணை
ம். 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 ஓ, எல்லாத்துக்கும் மாத்திரை கொடுக்குறேங்கிற பேர்ல.
வேற இல்லை.
ம்.
அதை ரெடி பண்ணி அந்த மாத்திரையை வாங்கி மூணு இடத்துல அந்த சாப்பாடு அவங்களுக்கு யார் யார் உடந்து Veerappan கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கொடுத்துட்டான்.
ம். ஓஹோ.
இந்த மாதிரி சாப்பாட்டில் கொடுங்க, பிடிக்கலன்னா உங்களை விட மாட்டேன்னு மூணு இடத்துக்கு மிரட்டி விட்டான்.
ஓஹோ, அது என்ன மாத்திரையோ?
சைனான்.
சைனைடா? ஆ.
அப்புறம் அது எப்படியா ஒரு நாள் முடிச்சா சாப்பாடு கொடுக்கல. வெள்ளிக்கிழமை,
ஆ.
சனிக்கிழமை காத்தால ஒரு டீ பண்ணியில் நாலு டம்ளர் மோர் கஞ்சி சொல்லிக்கிறான்.
ஆ. ஆ. ஆ.
அப்படியே கம்படிச்சு போட்டு மோரில் கஞ்சி கொண்டாந்து கொடுங்க, எனக்கு ஒவ்வொரு எரியுது அம்மாவை எடுத்தது அப்படின்னு சொல்லிடு.
ஆ.
சரி என்னங்கிறான். பாரு ஐடியா எப்படி கொடுத்துக்கிறான். அப்புறம் கம்படிச்சு போட்டு நல்லா மோர் தயிர் வாங்கி, அது ஒரு ஆள் போய் எங்காளுக்கிட்டே பங்காளிக்கிட்டே பால் கேட்டிருக்கான், இறம்பால்
சரி. ஆ. இரவல் பால், எறும்பு பால்.
இறம்பால் தயிர் போட்டு திருப்பி கொண்டு போய் அங்கே கஞ்சி கொடுக்கணுமே.
ஆ. ஆ. ஆ.
வெள்ளிக்கிழமை கொடுக்கல, சனிக்கிழமை கொண்டு போய் நாலு டம்ளர் இந்த மாதிரி இப்போ சொல்லி கொடுத்துக்கிறாங்க போலீஸு.
ஆ. ஏன் வெள்ளிக்கிழமை கொடுக்கல? ஒரு நாள் பட்னியோடு இருக்கணும், அப்போதான் சீக்கிரம் முடியும்.
பட்டினியை விட்டு அப்போ தானே சீக்கிரம் குடிக்கும்.
கரெக்டு. ஆ.
நாலு டம்ளர் வச்சு டீ பொடியில் கொண்டு போய், ஏன்னா நேற்று வரல அண்ணா, நேற்றெல்லாம் சிக்கச்சமான போலீஸ் வர முடியல, கண்டு அப்படியே செத்து சேர்த்து வெறும் போலீஸ் இரநூறு போலீஸாக இருந்தாலும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல.
ம். ம். ஆ.
என்ன பண்ணிவிட்டான், நாலு டம்ளர் வச்சுட்டு கெஞ்ச வச்சுட்டு பருப்பு வந்துக்கிட்டு இருக்குது, வெறும் போலீஸாக வந்து நம்ப இறக்கி விடுறாங்க, தடப்படன்னு குடிச்சிட்டு ஓடி போயிடும். அவனு கொண்டு வச்சுட்டு ஓடி வந்துட்டான்.
நல்ல பசியில் இருந்தவங்க.
பசி இருந்துக்கிறான். ஒரு நாள் முடிச்சால வெள்ளிக்கிழமை சாய் நைட்டு இல்லை. அந்த நாலு பேர் அவன் எப்பயுமே நாய்க்கு கூட போட்டு குடிக்குவான்.
ம்.
பிஸ்கட் வாங்கி போனாலும் திங்க மாட்டான்.
ம். ம்.
சோதனை கூட நாய் இருக்கும், அந்த நாய் வச்சு தான் போவான்.
ம்.
ஆளுங்க தான் சாப்பிடுவான், இவன் திங்க மாட்டான். தடால் நாயில் இன்னும் பசி, அம்மா பட்டது ஒவ்வொரு எரிச்சல்.
அன்னைக்கு நாய் இல்லையே என்னமோ. ம்.
இவங்கெல்லாம் நான் மூணு நாள் மூணுக்காக ஊற்றுறது, இவனும் ஊற்றுனது தான் ஒட்டா குடிக்கும். அப்படி இப்படி
ஓ.
இதுதான் பேச்சு இப்போ வெளியில பேசிக்கிறது.
அதை தான் அப்படியாவது நடந்தது. அப்புறம் செத்த பணத்தை கர்நாடகாவுக்கு தூக்கலை, வேளாங்காட்டில் கொண்டாந்து போட்டு போட்டு மூடி விட்டான்.
ம். ம். ம்.
என் கூட இருந்த போலீஸுக்கும் தெரியும்,
ஓ.
எல்லாம் பட்டாசு விட்றான் மூணு மணிக்கு, நாங்கள்லாம் ஒரே தான் இருக்கிறோம்.
ம். சரி.
veerappanஐ முடிச்சாச்சு, பாலக்கோடு பாப்பார் புட்டியால் அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க பட்டாசு.
ம்.
அப்புறம் விடிஞ்சு காத்தால ஒரு நாள் அன்னைக்கு விட்டு சனிக்கிழமை விட்டு நைட்டு
ம். ம்.
ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தான் பாடி வருது.
பாடி
பறைச்சல் பறைச்சல் மூலியமாக கொண்டாந்து காட்டிட்டு
அதை அந்த வேனில் கொண்டு வந்து சுட்ட சுட்ட மாதிரி பண்ணது.
அது அங்கே அங்கே போய் தமிழ்நாடு
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சுட்ட மாதிரி பண்ணிட்டாங்க. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு செ செத்தது வந்து மூணு நாளைக்கு முன்னாடி.
அங்கே போய் சும்மா செத்த பணத்தை சுட்டு
ஓ.
நானும் வந்தேன் குடி வாசலுக்கு.
அதுக்கப்புறம் தான் உங்களை இன்ஃபார்மர் லிஸ்ட்லேருந்து விட்டாங்க, உங்களுக்கு ரிலீஸு.
அன்னைக்கு தான் விளஸ்
ம். பதினோரு வருஷம் போலீஸ் கூடவே இருந்திருக்கிறீங்க, பத்து வருஷம் ஜெயிலில் இருந்திருக்கிறீங்க.
அப்படி. ஆ ஆ அப்படியே அந்த போலீஸ் ஆனால் என்ன தொந்தரவுலாம் என்ன பண்ணலை.
ம். ம். ம்.
டிஆப்பா இருந்தும் ஓட்டிகிட்டு போகல.
ஆனால் நீங்கள் veerappan இருக்கிற இடத்த சொல்லியிருந்தா உங்களை veerappan சுட்டிருப்பா அப்படி.
ஆ விட மாட்டோம், போயிருந்தா இல்லை.
ஆ.
அதுதானே கேரண்டி. அவனுக்கு மட்டும் அது பிடிக்காது.
ஓஹோ.
காட்டி கொடுக்கறது, பிடிச்சி கொடுக்கறது, ஒருத்தனை ஆளுங்க அவங்ககிட்ட அந்த இது இல்லை.
ஆ. ஆள் காட்டுற வேலையே பிடிக்காது. ம்.
என்ன ஒரே காரணம் அவனுக்கு வந்து காரணம் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தால் தான் அவனை தூக்க விட மாட்டான்.
ஓ. ஓஹோ. தன்னோட உயிருக்கு பாதகம் வருதுன்னா தான் பதில் ப
ஆமாம், அரசாங்கம் அவனுக்கு வந்து குற்றம் செய்யலை, காரணத்தோட தான் செய்வான். இப்போ செஞ்சதுமே காரணத்தான். இப்போ மாறி என்னாச்சு, அவன் தங்கச்சி சித்திரவதையை ஆளாக்குனான், பொய் கேஸ் போட்டான்.
புருஷனை கொண்டு போய் இது பண்ணி செத்து போட்டு கொண்டு போட்டாங்க.
அது சரி, அவனை கொண்டு போய் வெளியே விட்டு வெளியே வந்தோடனே சுட்டு போட்டாங்க, பாடி கொடுக்கல.
அப்போ அதை அதனால பதிலுக்கு சீனிவாசன் காலி பண்ணார்.
அப்புறம் அதே எனக்கு பின்னாடி வந்து இந்த சேத்துக்குள்ளே போய் இந்த அண்ணனை அவனை வர ஒருத்தனை விட்டுட்டேன்.
ஓஹோ. அது என்னது?
ஆ எனக்கு பின்னாடி ஜாமீனில் வந்தவொடனே அப்படி தூக்கிட்டு போயிட்டு சின்ராஜ்.
சேத்துக்குழி அண்ணன் பேர் என்ன? சின்ராஜ். அவர் எது என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
ஆ வீரப்பங்காசி.
ஓ, வீரப்ப கேஸான veerappan கூட தொடர்பு இருந்ததா?
அவன் வந்து எதுக்கு தொடர்பு ஏதாவது பண்ண பண்ண போயிருப்பான், அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
சரி. அவர் மேல என்ன கேஸ் போட்டாங்க?
கேஸு veerappan கேஸ் தான், அந்த ரெண்டு பேர்த்து கேஸ் தான்.
சரி. ஆ. அந்த முதல்ல ரெண்டு பேர் சேர்த்தது.
முதல் ரெண்டு பேர் கேட்டு அர்ஜுனன் துரைசாமி அந்த கேஸில் அவனை ஜாமீன் எனக்கு பின்னாடி வந்த ஆளை தூக்கிட்டு போய் தொப்பே இல்லை.
ஆ ஆ ஆ. சரி. ஆ. இன்னைக்கு வரைக்கும் இல்லை. ஆள் இருக்குதா வீர?
பார்த்தா எங்கள் ஆள் மாதிரி, எங்கள் அண்ணன் மாதிரி நடால் மினியம் அது மாதிரி அந்த ஆள் இந்த ஆள்லாம் இல்லை.
ம் ம். ஓஹோ. ஓ.
அர்ஜுனம், ஆ மா veerappan மச்சனம், இந்த மூணும் பாடி தெரியல.
ம். மச்சனை. ம் ம்.
அவன் மகன் தான் இருக்கிறான் இப்போ, சின்ராஜ் மகன்.
யாரோட மகன்? மகன் இருக்கிறா அப்படியா?
சேத்துக்குழியா கோவிந்த சின்ராஜ் அங்கே கோவிந்த பாடி.
ம். எங்க எந்த ஊரில் இருக்காரு? ஓஹோ.
இப்போ இது அவரெல்லாம் இப்போ வாத்தியார், அவர் சேலத்தில் தான் படிக்கிற வாத்தியார் வேலை.
ம். வாத்தியார் வேலையா?
ஆ இப்போ அவர்
அவர் சொல்லுவாரா? எங்கள் அப்பான்னு சொல்லுவாரா? பேசுவாரா?
ஆ ஆ சொல்லு.
ஆனால் கவர்மெண்ட் வேலை.
ஆ.
ஓஹோ. இப்போ.